உலகின் மிகப்பெரிய பறக்கும் பறவைகள்ல காண்டோர் பறவைகளும் ஒண்ணு. அதோட தனி சிறப்பே இவற்றோட பெரிய ரெக்கைகள் தான். ரெண்டு வகையான காண்டோர் பறவைகள் இருக்குங்க. ஒன்னு ஆண்டியன் காண்டோர், இன்னொன்னு கலிபோர்னியா காண்டோர்.
இந்த காண்டோர் பறவைகள் ரெண்டுமே பெயரையும் அறிவியல் குடும்பத்தையும் பகிர்ந்து கொண்டாலும் இந்த ரெண்டும் வித்தியாசமான கதைகளை சொல்லுதுங்க. ஒன்று பண்டைய நாகரீகத்தோட புனிதமான அடையாளமான கதையையும், இன்னொன்று மனிதர்களால் மீட்டெடுக்கப்பட்ட கதையையும் சொல்லுது. ஆண்டியன் காண்டர் தென் அமெரிக்காவில் ஆண்டிஸ் மற்றும் சாண்டா மார்டா மலைப்பகுதிகளிலேயே காணப்படுது. வடக்குல வெனிசுலா மற்றும் கொலம்பியாவில் தொடங்கி பின்னர் தெற்கே ஈக்குவடர், பெரு மற்றும் சிலி நாட்டில் ஆண்டிஸ் வழியாகவும், பொலிவியா மற்றும் தெற்கு அர்ஜென்டினா வழியா டியரா டெல் ஃபெகோ வரைக்கும் காணப்படுது. ஆண்டியன் காண்டர் தென் அமெரிக்காவோட வானத்தை ஆயிரக்கணக்கான ஆண்டுகள் ஆட்சி செய்யுதுன்னா ஆச்சரியமா இருக்குல்ல? ஆமாங்க, இன்கா புராணங்கள் இதை புனிதமானதாகவும் வானத்துக்கும் பூமிக்கும் இடையிலான ஒரு தூதுவர்னு சொல்லுது. இது இறந்த அழுகுன உயிரினங்களை உண்ணுறது மூலமா நிலத்தை சுத்தம் செஞ்சு அதன் மூலமா சுற்றுச்சூழல் அமைப்புல ஒரு முக்கியமான பங்கு வகிக்குதுங்க. ஆனா இந்த வானத்து ராஜாவுக்கு கூட ஆபத்து இல்லாம இல்லைங்க. வாழ்விட இழப்பு, பூச்சிக்கொல்லிகள் கலந்த சடலங்கள் மூலமா விஷம் மற்றும் மின் கம்பிகள்ல மோதி அதன் காரணமா உயிரிழப்புன்னு பல அச்சுறுத்தல்களுக்கு உள்ளாகி இருக்கு. ஒவ்வொரு வருஷமும் குறைவான இவற்றோட கூடுகளையே பார்க்க முடியுதுன்னு ஆய்வாளர்கள் சொல்றாங்க.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கீழே இருக்க லிங்கை கிளிக் பண்ணி இதனுடைய முழுமையான வீடியோவை பாருங்க. மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவை கொடுங்க.